வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பரங்கிப்பேட்டை கிரியா பாபாஜி கோவில் தான். இந்த பாபாஜி கோவில்னாலே இங்கே எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம் அப்படின்னு சொல்லலாம். இமயமலையில் தவம் புரிந்து வந்தவர் தமிழ் சித்தர் பாபாஜி. இவர் தமிழ்கடவுள் முருகனோட அவதாரமாக விளங்குறாருன்னு கூட இங்கே சொல்கிறாங்க. கிபி இரநூத்தி மூணாம் ஆண்டு கார்த்திகை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் இவர் அவதரிக்கிறார். இவர் தனது பெற்றோருக்கு எட்டாவது மகனாக பிறக்கிறார் என்பது சிறப்பம்சமாகும். இவருக்கு பெற்றோர்கள் வைத்த பெயர் நாகராஜன். பாபாஜி தன்னுடைய பிறந்த இடம், வாழ்க்கை விவரங்கள் பற்றி யோக முறையில் அவருடைய நேரடி சீடரான எஸ் ஏ ஏ ராமையாவுக்கு தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையிலேயே யோகி ராமையா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பாபாஜி அவர்கள் பிறந்த இடத்திலேயே கோயில் கட்டியுள்ளார். பாபாஜி பரங்கிப்பேட்டையில் உள்ள முத்துக்குமாரசாமி கோவிலில் விளையாடினார். இவர் சிறுவயதிலேயே பரங்கிப்பேட்டையிலிருந்து அடிமைகளாக விற்பதற்கு டாக்காவிற்கு கடத்தப்பட்டார். அங்கிருந்து ஒரு வேத விற்பனரால் பாபாஜி மீட்கப்பட்டு காசிக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். பின்னர் காசியிலிருந்து தென் இலங்கையில் உள்ள கதிர்காமத்துக்கு பாபாஜி சென்று அங்கு தியானத்தில் இருந்தபோதுதான் தமிழ் பதிவெண்பா சித்தர்கள் ஒரு ஒருவரான போகநாதர் தோன்றி அவருக்கு கிரியா தியான யாகத்தை கற்றுக் கொடுத்தார். பாபாஜியை பற்றி பேசணும்னா நிறைய பேசிக்கிட்டே போகலாம். அவ்வளவு அவர் வந்து தியானத்திலையும் சரி, கிரியாசக்தியிலையும் சரி, அவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு சித்தராக விளங்கியிருக்கிறார் பாபாஜி. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பு, அவ்வளவு தூய்மை. இதில் மிகப்பெரிய சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆலயத்தில் ஒரு போர்டு வச்சுருக்காங்க. என்னன்னு கேட்டால், இங்கே யார்கிட்டையும் நீங்கள் நன்கொடையோ ஒரு காணிக்கையோ எதுவுமே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த போர்டு அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. மன அமைதி வேண்டும், மன நிம்மதி வேண்டும் அப்படின்னா வேறு எதுவுமே வேணாம். இந்த பாபாஜிக்கு பாபாஜி கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் அங்கே தியானம் பண்ணிங்கனாலே போதும். அந்த தூணில் இருக்கிற ஒவ்வொரு சிற்பங்களும் ஒவ்வொரு தியானத்தை கற்றுக் கொடுக்கும். தியானம் பண்ணுறதுக்கு இடம் வேணுமே அப்படின்னு உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே தியானத்துக்கு ஒரு அருமையான அமைதியான அழகான இடம் ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே நீங்கள் உள்ளே போயிட்டு அமைதியாக உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணலாம். காலையில் எட்டு மணிக்கு கோவில் திறக்கிறாங்க, ஒரு மணிக்கு மூடுறாங்க. அதேமாரி ஈவினிங் டயத்துலேயும் உண்டு. நீங்கள் எப்போ வேணாலும் இந்த கோவிலுக்கு போகலாம். ஆனால் இந்த கோவில் மிக எளிமையாக இருக்கும். ஆனால் மிக சக்தி வாய்ந்த கோவில். சித்தர் வழிபாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த கோவில் தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருக்கிறதுக்கு நிறைய காரணங்களும் இருக்குது. யோகிகளும் சித்தர்களும் நமக்கு கற்றுக் கொடுத்த நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நமக்கு பக்கத்திலேயே இருக்குது. ஆனால் அது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, ஒரு பிரபல நடிகர் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அடிக்கடி வந்துட்டு போகிறதா சொல்கிறாங்க. அவர் பாபா முத்திரை பாபா அவர் அவர் வந்து இந்த பாபாவை வந்து கரெக்டாக சரியாக அளவீடு பண்ணி வச்சிருக்கு. பக்கத்தில் இருக்கிற நம்ம தான் இந்த கோவிலுக்கு இன்னும் போகலை அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா உடனே நீங்கள் பரங்கிப்பேட்டை போங்க. இந்த கோவிலில் போயிட்டு பாபாவை வணங்கிட்டு அங்கே இருக்கிற சிற்பங்களை ரசிச்சுட்டு நல்ல யோகா பண்ணிவிட்டு வாங்க. ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்னைக்கு இங்கே சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அன்னதானங்களும் வழங்கப்படுகிறது. விநாயகர் கோவில், முருகன் கோவில், வினா அம்மன் கோவில், பெருமாள் கோவில் இப்படி தான் நம்ம போயிட்டுருப்போம். ஆனால் இது மாதிரி உள்ள ஒரு சித்தர் கோவிலுக்கு நம்ம போகும்போது நம்ம மனசு கிடைக்கிற அமைதி, நம்ம புத்திக்கு வர்ற ஒரு தெளிவு வேறு எந்த கோவிலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா சித்தர்கள் கோவிலில் நல்ல வைப்ரேஷன் இருக்குது. அதாவது நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இந்த மாதிரி கோவில்களில் நிறையவே கிடைக்கிது. இது அந்த கோவில் சன்னதிக்கு முன்னாடி பாபாஜியோட திருவடிகள் வச்சுருக்காங்க. அதை தொட்டு வணங்கிட்டு அங்கேயே உட்காரக்கூடாது, பக்கத்தில் இருக்கிற அந்த இடத்துல போய் அமர்ந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிடங்கள் நீங்கள் தியானம் பண்ணுங்களேன். உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள், எந்த விதமான வருத்தங்கள் எல்லாமே நொடி பொழுதில் சரி செய்யப்படும். இதுதான் பாபாஜியோட மகிமைன்னு அங்கே வர்ற பக்தர்கள் ஏராளமானோர் சொல்கிறாங்க. கோவில்னாலே அந்த கோவிலுக்கான அழகு சிறப்பம்சங்கள் தான். இந்த கோவில் அவ்வளோ அழகாக பராமரிக்கப்பட்டு வருது. இங்கே இருக்கிற அர்ச்சகரும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறது நம்மளையே மெய் சிலிர்க்க வைக்கிது. கோவில் எங்கே இருக்குது, எப்படி போகணும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றலாம். நீங்கள் இறங்கி போகணும். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வந்துட்டிங்கன்னா சிதம்பரத்துலேருந்து பரங்கிப்பேட்டை போய் பரங்கிப்பேட்டையிலேருந்து ரொம்ப பரங்கிப்பேட்டை டவுன் உள்ளேயே இந்த கோவில் இருக்குது. யாரை கேட்டாலும் இந்த கோவிலுக்கு வழி சொல்லிடுவாங்க. ஏன்னா பாபாஜி கோவில் இந்த ஊரில் மட்டும் இல்லை, இந்த மாவட்டத்திலையும் மிக மிக சிறப்பு வாய்ந்த கோவில். இந்த கோவிலுக்கு போனால் ஒரே கண்டிஷன் என்ன தெரியுங்களா? பேசக்கூடாது, சத்தம் போட்டு பேசக்கூடாதுங்கிறத ஒரே கண்டிஷன் தான். நீங்கள் போகலாம், அமைதியாக உட்காரலாம், பாபாவை வணங்கலாம், மன நிம்மதியோடு வரலாம். இப்படி உங்களுக்கு தெரியாத பல கோவில்கள், அறிந்திராத பல தகவல்களை நான் உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி என்னோடய சப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்களை முழுசாக பாருங்கள். அதுதான் எனக்கு மிகப்பெரிய பலமே. நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நானும் ஆர்வமாக வீடியோக்கள் போடுவேன். இன்னும் நிறைய கோவில்கள் இருக்குது, வரிசையாக வந்துக்கிட்டு இருக்கோம். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.